வணக்கம், நான் Tamilanban. இன்று மே பதினெட்டாம் நாள் தமிழீழ விடுதலை போராட்டம் முடிந்து சுமார் பதினாறு ஆண்டுகள் ஆகிவிட்டன. இந்த ரெண்டாயிரத்தி ஒம்பது மே பதினெட்டாம் நாள் உலகெங்கும் உள்ள தமிழர்களும் ஈழத் தமிழினமும் நொந்து வெந்து கலங்கி துடித்த நாள். லட்சக்கணக்கான சுமார் இரண்டு லட்சம் மக்களை சிங்கள வெறி படையினர் கொன்று குவித்த நாள். இந்த நாளை நினைக்கும் போதெல்லாம் நெஞ்சம் பதறுகிறது. இப்படி நம் தமிழ் இனம் இப்படி ஒரு பேரழிவுக்கு ஆளாகியும் நாம் அதற்கான நியாயத்தை பெற முடியாமல் இன்னமும் தவித்துக் கொண்டிருக்கிறோமே என்கிற வேதனை ஒரு பக்கம் நெஞ்சில் கரை புரண்டு ஓடுகின்றது. இந்த இந்த துயர் நிலை இன்னும் எவ்வளவு ஆண்டு காலம் தொடரும் என்றும் தெரியவில்லை. உலகத்தில் உள்ள பேரரசுகள் எல்லாம் பேரரசுகள் என்று பெயருக்கு சொல்லிக் கொள்கின்றனவே தவிர மக்கள் நலனில் சிறிய அரசாக கூட அவைகள் நடந்து கொள்ளவில்லை. உலகத்து உலகத்தின் கண்கள் பார்க்க ஒரு உலக நியதிப்படி போரில் எதையெல்லாம் பயன்படுத்தக்கூடாதோ அவற்றை எல்லாம் பயன்படுத்தி கொத்து குண்டுகளையும் கிளஸ்டர் பாம்களையும் பயன்படுத்தி தமிழ் மக்களை கொத்து கொத்தாக கொலை செய்தது சிங்கள படை. தமிழ் இன படுகொலை வெறித்தனமாக அரங்கேறியது. ஆனால் அவற்றையெல்லாம் கண்டுகொள்ளாமல் இன்னமும் அந்த நாட்டுக்கு, அந்த சிங்கள இராணுவத்துக்கு, அந்த சிங்கள படையை தலைமை தாங்கும் சிங்கள அரசுகளுக்கு உலக நாடுகள் உதவி கொண்டிருக்கின்றன. ஆனால் நம் நெஞ்சம் கல அதை மறந்து மறந்து இருக்க இருக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருக்கிறது தமிழ் நெஞ்சங்கள், உலகத் தமிழ் நெஞ்சங்கள் எல்லாம். இந்த நெஞ்ச இந்த இந்த கொதிப்பு அடங்குவதற்கு ஏதாவது ஒரு நியாயம் நமக்கு கிடைத்து விடாதா என்று அன்றாடம் போராட்டம் நடந்து கொண்டே இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு விடுதலை புலிகள் கருவிப்போரை மௌனிக்கிறோம் என்று அறிவித்து விட்டாலும் விடுதலை போர் இன்னும் முடிவடையவில்லை. மக்கள் நெஞ்சங்களில் கனன்று கொண்டேதான் இருக்கின்றன. அங்கு தமிழீழத்தில் இன்று தமிழீழம் என்ற பெயரை தாங்கி ஒரு கட்சியோ அமைப்போ கூட செயல்பட முடியாத ஒரு கொடிய அடக்குமுறை சூழல் நிலவுகிறது. விடுதலை புலிகளை முற்றாக அழித்து விட்டோம், ஒழித்து விட்டோம் என்று பேசிக் கொண்டிருக்கும் சிங்கள அரசு இன்னமும் தமிழீழ பகுதிகளில் சிங்கள படைகளை குவித்து நாள்தோறும் ஆக்கிரமிப்புகளை செய்து கொண்டே இருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பு கூட தமிழ் தே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், ஐங்கரநேசன் உள்ளிட்ட தமிழ் தேசிய பேரவையினர் இந்திய தூதர், இந்திய துணை தூதர், கனடா தூதர், பிரிட்டானிய தூதர் ஆகிய வெளிநாட்டு தூதர்களை சந்தித்து சிங்கள அரசு நாள்தோறும் தமிழீழ பகுதிகளில் நடத்தி கொண்டிருக்கும் ஆக்கிரமிப்புகள் பற்றி விளக்கமாக எடுத்துச் சொல்லியிருக்கின்றனர். அண்மையில் ஒரே ஒரு அரசாணை மூலம் சுமார் ஆறாயிரம் ஏக்கர் தமிழ் நிலங்களை யாழ்ப்பாணத்திலே சிங்கள அரசு கைப்பற்றி இருக்கிறது. அது இராணுவத்திற்காக என்று சொல்லி பாதுகாப்பு வலயம் என்று சொல்லி, வனவள பாதுகாப்பு என்று சொல்லி வெவ்வேறு பெயர்களில் தமிழர் நிலங்களை ஆக்கிரமிப்பதையே ஒரு தொழிலாக கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது சிங்கள அரசு. அம்மக்கள் எந்த அதாவது விடுதலை போர் இருந்தபோது இருந்த நிம்மதியும் ம மனநிலையும் கூட இல்லாமல் இப்பொழுது அடிமைகளாக கலங்கி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை வெளியில் சொல்ல முடியவில்லை, சொன்னாலும் அந்த குரல் வெளியில் கேட்காது என்கிற நிலை. இந்த நிலை தொடர்ந்தாலும் உலகெங்கும் உள்ள மே பதினெட்டு இந்த நாளை உலகெங்கும் உள்ள ஈழத்தமிழர்கள் நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் மே பதினெட்டாம் நாளை ஒரு சடங்கு போல், ஒரு திதி போல் வருடா வருடம் நினைவு கூர்ந்து என்ன பலன், அந்த மக்களுக்கான எந்த நன்மையும் நடக்கவில்லையே என்கிற ஏளன குரல்களும் நம்மை நோக்கி வந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் இந்த அழுகையும் கூட ஒரு எதிர்ப்பு குரல் தான், அழுகையும் கூட ஒரு போராட்ட வடிவம்தான் என்பதுதான் உண்மை. அந்த அழுகை தான் இப்போது நாம் அழுது கொண்டிருக்கிறோம், தொடர்ந்து அழுது கொண்டிருக்கிறோம். இந்த அழுகை அழுகையோடு நின்று விடாது, அதை தாண்டியும் செல்லும் என்பது நிச்சயம். ஏனெனில் அந்த ஒடுக்குமுறை தொடரும் வரை அழுகையும் தொடரும், அதற்கான விடுதலை வேட்கையும் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும். இப்பொழுது இவ்வளவு ஆண்டு காலம் கழித்து தமிழ் அரசியல் கட்சிகள் வெளிநாட்டு தூதர்களை சந்தித்து கோரிக்கை வைக்கிற இடத்துக்கு வந்திருக்கிறார்கள். அதாவது இலங்கை இலங்கை என்ற நாட்டுக்குள் நீங்கள் தனி இனம் கிடையாது, இலங்கையர்கள் தான் என்று சிங்கள அரசு வலுக்கட்டாயமாக சொன்னாலும் அதை ஏற்க முடியாது என்று சிங்களர் தனி இனம், தமிழர் தனி இனம் என்றுதான் என்பதால் தான் ஒரு மூன்றாம் தரப்பு பேச்சுவார்த்தைக்கோ மத்தியஸ்துக்கோ தமிழ் தலைவர்கள் போகி போயிருக்கும் சூழல் இப்பொழுது நடந்திருக்கிறது. இதன் மூலம் எந்த எந்த காலத்திலும் சிங்களர்களும் தமிழர்களும் அந்த தீவில் ஒன்றாக வாழ முடியாது, இரண்டு தனித்தனி நாடுகளாக தீபகற்பங்களாகத்தான் வாழ முடியும் என்கிற நிலை உருவாகி கொண்டே இருந்து கொண்டே இருக்கிறது. இதை இங்குள்ள தமிழ்நாட்டு தமிழர்களோ தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகளோ மறந்திருக்கலாம். ஆனால் இன்னமும் நாம் தமிழர் கட்சி, மே பதினேழு இயக்கம், வைகோ, விடுதலை சிறுத்தைகள் ஆகிய கட்சிகள் ஒவ்வொரு ஆண்டும் இனப்படுகொலை நாளை நினைவு கூர்ந்து இனப்படுகொலைக்கு நீதி வேண்டும் என்ற கோரிக்கையை பொதுவெளியில் வைத்துக் கொண்டே இருக்கிறார்கள். இன்றைய நாளில் மேலும் ஒரு மேலும் ஒரு முன்னேற்றமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் என்று என்று சொல்லிக்கொள்ளும் திருமதி சசிகலா அவர்கள் முள்ளிவாய்க்கால் முற்றத்தில் போய் ஈழத்தமிழர்கள் இனப்படுகொலை நாளை நினைவு கூர்ந்து வீர வணக்கம் செலுத்துகிறார் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இந்த நெருப்பு அணைந்து விடாமல் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்பது உண்மை. அதே நேரம் நீங்கள் இங்கு பேசிக்கொண்டே இருக்கலாம், அந்த மக்களுக்கு இதனால் என்ன நன்மை என்று என்று கேட்பவரும் உண்டு இல்லையா உண்டல்லவா? அந்த மக்களுக்கு இந்த விஷயத்தை பேசிக்கொண்டிருப்பதே ஒரு நன்மைதான். இன்னமும் அவர்கள் சிங்கள ஆளுமைக்குள் கரைந்து போகாமல் தனி தமிழ் இனம் என்பதை உறுதியாக நிலைநிறுத்தி கொண்டே இருக்கிறார்கள், நாள்தோறும் நிலைநிறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அதற்கான வேலைகள் நடந்து கொண்டே தான் இருக்கின்றன. அவர்கள் ஒரு புத்த விகாரையோ ஒரு சிங்கள ஆக்கிரமிப்பையோ எளிமையாக செய்துவிட முடியாதபடி எதிர்ப்பு குரல்கள் இருந்து கொண்டேதான் இருக்கின்றன. அதற்கு உலக நாடுகளோ மற்ற நாடுகளோ ஆதரவு இல்லை எனினும் அந்த மக்கள் அவ்வளவு ஒடுக்குமுறைக்கு நடுவிலும் அதற்காக குரல் கொடுத்து கொண்டேதான் இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இன்னொன்றையும் நாம் நினைவு கூற வேண்டும். ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு ஒட்டு ஈழத்தமிழ் மக்களை கொத்து கொத்தாக கொலை செய்த ராஜ ராஜபக்சே குடும்பத்தின் நிலை என்ன என்பதை எல்லோரும் அறிவர். ஒரு அரசியல்வாதிக்கு அரசியல் தலைவராக இருப்பது மட்டுமல்ல, அரசியலில் நீடித்திருப்பதும் தான் அவர் அவர்கள் அவர் உயிர்ப்பாக இருக்கிறார் என்ற அர்த்தம். ஆனால் இன்று அரசியலில் காணாமல் போயிருக்கும் ராஜபக்சே குடும்பம் மரணத்திற்கு சமம் என்றுதான் சொல்ல வேண்டும். தமிழின தலைவர், தமிழீழ தேசிய தலைவர், உலக தமிழினத்தின் தலைவர் என்று போற்றப்படுகிற தலைவர் பிரபாகரன் அவர்கள் இன்று இன்றும் உலகம் முழுவதும் புகழ்பெற்றவராகத்தான் இருக்கிறார். தமிழர் மனங்களில் குடியிருக்கிறார், பிற இனங்களுக்கு தெரிந்திருக்கிறார். அரசுகளை இன்னமும் அவர் பெயரை கண்டு அச்சப்பட்டு கொண்டிருக்கிற நிலைதான் இருக்கின்றது. அப்படி ஒரு தலைவரை பெற்றிருக்கிற பெருமிதம் நமக்கு இருக்கிறது, தமிழ் இனத்துக்கு இருக்கிறது. இந்த அதனால் அந்த பெருமிதத்தோடு இந்த சோதனைகளையும் கடந்து வருவோம் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்னைக்கு ராஜபக்சே குடும்பம் அதற்கு முன் தமிழீழ தேசிய தலைவரை எதிர்த்து அவரை ஒழிப்பேன் என்று சூளுரைத்த சந்திரிகா ஆகியோர் நிலையெல்லாம் என்ன என்றது நமக்கு நன்றாக தெரியும். இன்றைக்கு கருவி போருக்கு பிறகு பொறுப்பேற்றிருக்கிற சஜித் பிரேம சஜித் போன்ற ஆட்களும் கூட தமிழின அழிப்பை மிக திட்டமிட்டு நுட்பமாக செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் அதையும் தாண்டி பீனிக்ஸ் பறவை போல் தமிழினம் மீண்டு எழும் என்பதுதான் யதார்த்தம். இந்த சிங்கள தலைவர்கள் சிங்கள மக்களாலேயே வெறுத்து ஒதுக்கப்பட்டு, ஆனால் அரசியல் அனாதைகளாக்கப்பட்டு காணாமல் போவது உறுதி. ஆனால் தமிழ் இனம் இருக்கும் வரை உலகம் முழுக்க தமிழ் இனம் என்று ஒரு இனம் உண்டு, அதற்கு தனியாக குணம் உண்டு என்கிற என்கிற கருத்தை ஆழ பதித்து விட்டு சென்றிருக்கிறார் தலைவர் பிரபாகரன் அவர்கள். அவர் அவர் புகழ் காலம் வரை, காலம் உள்ளவரை, தமிழ் இனம் உள்ளவரை நிலைத்திருக்கும். நாம் அந்த தமிழ் ஈழ விடுதலைக்கு உலகெங்கும் தமிழர் இல்லாத நாடே இல்லை, தமிழனுக்கு என்று ஒரு நாடு இல்லை என்கிற குறையை நீக்கி தமிழ் இனத்திற்கென்று ஒரு தமிழீழம் அமைய நாம் காலம் உள்ளவரை குரல் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த மக்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். அந்த மக்கள் அதை நோக்கி வேகமாக இருக்கிறார்கள், அதை வெளிப்படுத்த வழி தெரியாமல் இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. அதற்கு நாம் உறுதுணையாக இருந்து தாய் தமிழ்நாட்டு ஈழத்தமிழ் மக்கள் அனைவரும் தாய் தமிழ்நாட்டைத்தான் எப்பொழுதும் ஆதரவு குற ஆதரவு கேட்டு க கை நீட்டி கொண்டிருக்கிறார்கள், க பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஆதரவு தமிழ்நாட்டு தமிழர்கள் மத்தியில் நிறைந்து கிடக்கிறது என்பது மறுக்க முடியாத உண்மை. அண்மையில் ஒரு திரைப்படமாக டூரிஸ்ட் ஃபேமிலி என்கிற ஒரு திரைப்படத்தை மாபெரும் வெற்றியடை செய்திருக்கிறது இந்த தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு மக்கள். அந்த படத்தினுடைய கருத்தே, நீ அகதி இல்லை, நீ என் இனம், நீ தமிழன், நீ அகதி என்று சொல்லாதே, நீ என்னுடைய இனம் என்று ஈழத்தமிழ் குடும்பத்தை பார்த்து தமிழ்நாட்டு தமிழர், தமிழ்நாட்டு காவல்துறை அதிகாரி பேசுகிற மாதிரியான காட்சிகளை வைத்ததுதான் அந்த படத்தின் மாபெரும் வெற்றி காரணமாக இருக்கிறது.
இதுவே நம் தமிழ் மா தமிழ்நாட்டு மக்கள் தமிழீழத்தின் வேட்கையில் எவ்வளவு தூரம் ஆர்வமாக இருக்கிறார்கள் என்பதற்கான எடுத்துக்காட்டு. அரசியல் கட்சிகள் தேர்தலுக்கு தேர்தலுக்காகவும் மற்ற காரியங்களுக்காகவும் ஒருவரை ஒருவர் எதிர் எதிர்த்து கொள்வதும் இதற்கு எதிர்ப்பாக பேசிக்கொள்வதும் நடக்கும். ஆனால் எல்லோரும் இதை தாண்டி சீமான் அவர்களும் வைகோ அவர்களும் திருமாவளவன் அவர்களும் இருந்த இந்த இடத்தை நோக்கி இன்றைக்கு சசிகலா வந்திருக்கிறார், நாளைக்கு மு க ஸ்டாலினும் வருவார். எல்லோரும் வந்துதான் ஆக வேண்டும். தமிழர்களுக்கென்று ஒரு தனி நாடு அமைய குரல் கொடுத்துத்தான் ஆக வேண்டும். அந்த உறுதிமொழியை அந்த அதை நோக்கி தமிழ்நாட்டு அரசியல் தலைவர்களை நகர்த்த வேண்டும் என்கிற நடவடிக்கையும் நாம் சேர்த்து மேற்கொள்ள வேண்டும். இந்த நாளில் அதை உறுதியேற்று நாம் நம்முடைய ஒரு மாபெரும் இழப்புக்காக கலங்கி நிற்பதோடு கலங்கி நின்று கலங்கி நின்று கண்ணீர் விட்டு நின்று விடாமல் அந்த விடுதலைக்காக, அந்த நோக்கத்துக்காக லட்சக்கணக்கான மக்கள் தங்கள் இன்னுயிரை எந்த நோக்கத்துக்காக இழந்தார்களோ அந்த நோக்கத்தை அடைய பாடுபடுவோம் என்கிற உறுதியை ஏற்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.